நமசிவாய. மந்திரங்கள் பற்றி பதிவு கொடுத்து ரொம்ப நாளாயிடுச்சு. பொதுவாகவே பதிவு கொடுக்கறதே ரொம்ப நாளாக தான் இருக்குது. இப்போ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கரெக்டாக இந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணீங்க, இதை முழுமையாக கேட்டு எல்லா விஷயத்தையும் அப்படி அப்படியே ஒன்று விடாமல் உள்வாங்கி நீங்கள் வந்து செய்தீர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்தால் கண்டிப்பாக இந்த தமிழில் போட்டிருக்க மாதிரியே அது கோடிகளை குவிக்கக்கூடிய மந்திரம் என்று தசமகா வித்யை தந்திரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தசமகா வித்யைனா உங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம வந்து தசாவதாரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக நம்ம வந்து பெருமாளுடைய 10 ரூபங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது மாதிரி வந்து அம்பாளுடைய ஒரு 10 விதமான ரூபங்கள் தான் தசமகா ரூபங்கள் அப்படின்ற மாதிரி. அந்த ரூபத்தில் இருக்கிற வித்யை அப்படிங்கிறது அவளுடைய எல்லா விஷயத்தையும் அவ வந்து ஒரு யந்திரம் மந்திரம் தந்திரம் அப்படின்ற மாதிரியான அனைத்து விஷயங்களுமே இருக்கக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு தாந்திரிகமான ஒரு விஷயம். அந்த மாதிரியான ஒரு தந்திர ரூபத்திலே வரக்கூடிய மந்திரம். இதுல வந்து பார்த்தோம்னா அந்த நியாசங்கள் என்று சொல்லக்கூடியது எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு நியாசங்க ஃபர்ஸ்ட் எடுத்ததுலேருந்து விநியோகத்திலேருந்து நியாசங்கள்லேருந்து கரநியாசம் அங்கநியாசம் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் வெறும் ஒரு மந்திரத்தை மட்டும் நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக அந்த மந்திரங்கள் மூலமாகவே உங்களுக்கு அதிகப்படியான ஒரு பலன் கிடைக்கக்கூடியது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக தான் இந்த ஒரு பதிவை உருவாக்கியிருக்கிறேன். அதனால முழுமையாக உள்வாங்கி கேட்டுக்கோங்க இது எல்லாத்தையுமே. ஸோ எதுலேருந்து வந்ததுன்னு உங்களுக்கு வந்து இதுக்கு உண்டான சோர்ஸ் தெரியணும் இல்லையா, அதனால தான் இந்த சோர்ஸ் என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா சொல்லிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு குறிப்பிட்ட தினங்கள் நம்ம செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குது. ஆனால் அந்த குறிப்பிட்ட தினங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து பெனிஃபிட் வருமா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு இமீடியட்டாகவே இது வந்து நம்ம எந்த அளவுக்கு ஒரு டிவோஷனோட நம்ம வந்து சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்போவே நமக்கு வந்து இமீடியட்டாகவே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய க்ரோத் அப்படின்ற மாதிரி ஒரு மெட்டீரியலிஸ்டிக் க்ரோத் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி முழு உபாசனையும் முடிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இல்லை. கலியுகம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துல சொல்ல போனோம்னா இருக்கிறதுல இந்த கலியுகத்துல நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் நடக்காது, எளிதில் இறைவனை காண முடியாது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு. முதல்லாம் வந்து பார்த்தோம்னா தபஸ் செய்து இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு யுகத்திலும் வந்து பார்த்தோம்னா ஒரு திரேதா யுகமாகட்டும், துவாபர யுகமாகட்டும், ஒவ்வொரு யுகத்திலுமே சத்தியாயுகமாகட்டும், ஒவ்வொரு யுகத்திலுமே நம்ம வந்து ஒவ்வொரு விதமான ஒரு தபஸ் எல்லாம் செஞ்சு பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து புராணங்களிலே படித்திருப்போம் அல்லது படங்கள்ல பார்த்திருப்போம். இந்த கலியுகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, எவன் ஒருவன் தெய்வ நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறாரோ அவனுக்கு உடனடியாக கிடைக்கும், தெய்வத்துடைய அருள் கிடைக்கும், தெய்வத்துடைய சாட்சாத் அவருடைய ஒரு தரிசனம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால அவங்க இறைவனுடைய நாமாக்களை சொல்லுவதனாலேயே அதிக பலன். அதே அந்த மாதிரி நாமாக்களை சொல்வதன் மூலமாகவே அதிக பலன் இருக்கும்பொழுது நம்ம வந்து மந்திரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம், அவங்களுடைய ஒரு பீஜங்கள் அப்படின்ற மாதிரியான ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சொல்லும்பொழுது எந்த அளவுக்கு பலன் தரும் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகக்கூடிய ஒரு மந்திரம் இது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இதை நீங்கள் வந்து ஷார்ட்கட் மெத்தட் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக தான் இந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஷார்ட்கட் மெத்தடையே நம்ம வந்து தொடர்ந்து செய்து வந்தாலே நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நிறைய விஷயங்கள் வந்து மந்திரங்கள் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பணம் வருவதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. ஆனால் அதில் ஒவ்வொன்றுத்துக்குமே சின்ன சின்ன ரூல்ஸ் இருக்கும். அந்த சின்ன சின்ன ரூல்ஸையாவது நம்ம வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா அதற்குண்டான ஒரு பலன் நல்லாவே கிடைக்கும். இந்த ஒரு மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த மந்திரம் சொல்லும்போது அசைவம் சாப்பிடக்கூடாது அந்த மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லப்படவில்லை. ஆனால் பொதுவாகவே ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு சங்கல்பமாக எடுத்துட்டு எந்த ஒரு மந்திரத்தையும் எடுத்து நம்ம வந்து இவ்வளவு நாட்கள் உபாசனை செய்ய போகிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த வேண்டாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது வேண்டாத விஷயம் சொல்றதை விட மெயினாகவே வந்து பிறருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து அசைவம் தான். ஈவன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கல் குடிக்கிறது கூட வந்து பார்த்தோம்னா அடுத்தவங்களுக்கு தீங்குங்கிறது இல்லாமல் நமக்கு தான் தீங்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ரூல்ஸ் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்றது கிடையாது, அதுக்கு மேலே வந்து உங்களுடைய இஷ்டம் தான். VARALAKSHMI VRATHAM அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வரலட்சுமி விரதத்துக்காகவும் எடுத்துக்கலாம். நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன் எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. VARALAKSHMI VRATHAM போஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் VARALAKSHMI VRATHAM நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், அதை பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு வந்து உங்களுக்கு நான் ஒரு ரிமைண்டர் கொடுக்குறேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஆல்ரெடி நான் வந்து கொடுத்துருக்கிற ஒரு இந்த மாதிரியான விரதங்களாகட்டும், ஒரு வேற ஏதாவது சின்ன சின்ன முக்கியமான விஷயங்கள், ட்ரெடிஷ்னலாக நமக்கு ரொம்ப காலமாக வந்துகிட்டு இருக்கிற மந்திரங்கள் அல்லது வந்து ஒரு பூஜைகள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் நம்ம வந்து உள்ள பூந்து இந்த நாளில் இதை பண்ணால் அப்படி ஆகிடும், அந்த நாளில் அதை பண்ணால் அப்படி ஆகும், இவ்வளோ பணம் கூட்டம் அவ்வளோ பணம் கூட்டம்னு நம்ம வந்து புதுசு புதுசாக இதை கட்டி தொங்க விடுங்க, அதில் வந்து இதை போட்டு வைங்க அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றுவதுங்கிறது வந்து மகா பாவம். காரணம் அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரெடிஷ்னலாக வரக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த நாளில் பர்டிகுலராக வேறு ஏதாவது ஒரு திதியோ நட்சத்திரமோ வேறு ஏதாவது ஒரு கிரகங்களுடைய ஒரு சேர்க்கையோ இருந்தால் மட்டுமே நான் அந்த ஒரு நாட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த நாளில் இதுவும் சேர்த்து செய்யுங்கன்னு சொல்லுவேன். சாதாரணமாக ஒவ்வொரு விஷயத்துக்குமே இந்த மாதிரியான விஷயமாக சொல்லுவது அப்படிங்கிறது வந்து தவறு. நீங்கள் ட்ரெடிஷ்னலாக என்ன பண்ணுவீங்களோ உங்கள் வீட்டில் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இது செய்தால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த வரலட்சுமி விரதத்துக்கு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் அப்படின்ற மாதிரியான விஷயமாக வரக்கூடிய வரலட்சுமி விரதத்துக்கு முதல் நாள் இண்டிபெண்டன்ஸ் டே லீவு தான். அந்த 15ஆம் தேதி அன்று மாலை 3 மணிக்கு நம்ம வந்து இந்த இப்போ நான் சொல்றேன் இல்லையா, இந்த ஒரு மந்திரத்தையே வந்து ஹோம வடிவமாக அனைத்து வித இந்த நியாசங்கள்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன், அதெல்லாம் செய்து கோயிலில் செய்தோம் என்றால் அவ்வளவு ஒரு பலன் அப்படின்ற மாதிரியான விஷயம். இதை நீங்கள் வந்து எந்தெந்த இடத்துல செய்யணும் அப்படிங்கிறதும் பின்னால் வரும். ஸோ அப்போ அந்த கோயிலில் செய்தால் ரொம்ப ரொம்ப நல்ல பலன். நம்ம டெய்லி கோயிலில் போய் பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா, அதனால இது உங்களுக்கு ஒரு சான்ஸ். இந்த வரலட்சுமி விரதத்துக்கு இந்த ஒரு ஹோமத்தில் நீங்கள் கலந்து கொள்வதற்கு கண்டிப்பாக இங்கே சென்னையில் வந்து குரோம்பேட்டில் தான் நடக்குது. சித்தர்கள் வாழும் சிவன் மலைன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு மலை பேரே பச்சை மலைன்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நான் ஒரு வீடியோ பரிகார ஸ்தலம்ல போட்டிருக்கேன். ஸோ அந்த ஒரு கோயிலுக்கு நீங்கள் வந்து அந்த 3 மணிலேருந்து அதை அட்டன் பண்ணுறதுங்கிறது படிக்கட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவே ஏறிடலாம். அந்த படிக்கட்டில் நடக்கிறவங்களுக்கு நிறைய சித்தர்கள் இதுவரைக்கும் காட்சி கொடுத்து கொண்டிருப்பதாகவும் அவர்களுடைய லைஃபையே வந்து அப்சைட் டவுன், அதாவது மோசமாக இருக்கிறத வந்து நல்லதாக டேர்ன் பண்ண ஒரு விஷயமாக கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நிறைய பேர் நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த மாதிரியான விஷயமாக சொல்லி இருக்கிறார்கள். அது நம்ம வந்து படிக்கட்டில் நீங்கள் ஏறி வர முடிஞ்சால் வரலாம். தனியாக வந்து ரோட் இருக்குது உங்களுக்கு வந்து டூ வீலர் ஆகட்டும் கார் ஆகட்டும் ரெண்டுமே வருவதற்கு, ஈவன் பஸ்ஸே வரும். அது மாதிரியான ஒரு தனி ரூட்டு இருக்குது, அதை கேட்டுட்டு வாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் படிக்கட்டில் ஏறி வர முடியாது அப்படின்னா இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஏறி வர்றதுக்கு, மலையில் ஏறி வர்றதுக்கு என்ன ஒரு ரூட் அப்படின்னு அங்கே வரும்போது பக்கத்தில் வரும்போது கேட்டுக்கோங்க, அங்கே ரூட் சொல்லுவாங்க. அது மாதிரியான விஷயமா வந்துடலாம். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் போடுறேன். அந்த லிங்க்ல நீங்கள் வந்து அதை தொடர்ந்து வந்தீர்கள் என்றால் படிக்கட்டுக்கு தான் வரும். அதையும் நான் இப்போவே சொல்லிடுறேன். நீங்கள் அதனால என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் கேட்கணும், பைக்கில் வர ரூட் எது அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரணும். அதுதான் அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ அந்த வரவங்க அனைவருக்குமே வந்து பார்த்தோம்னா லக்ஷ்மி காசு அப்படின்ற மாதிரியான விஷயம் கொடுக்கவிருக்கிறோம். அதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. இந்த லக்ஷ்மி காசு அப்படிங்கிறது வரலட்சுமி விரத நாளில் உங்கள் வீட்டில் நீங்கள் வைத்தீர்கள் என்றால் எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பலன். ஹோமத்தில் வைத்து எல்லா விதமான ஆகர்ஷணமும் செய்யப்பட்டு இந்த முக்கியமான ஒரு ஹோமம், இந்த ஒரு ஹோமத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து இங்கே இந்தியாவில் எங்கேயுமே இருக்காது. நான் கூகுள் பண்ணி பார்த்துட்டேன், ஃபுல்லாக இது வரைக்கும் யாரும் பண்ணினதாக தெரியல. நேபாளில் ஏதோ நடந்துகிட்டு இருந்தது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் முற்காலத்தில், அதாவது முற்காலம் நான் சொல்றது வந்து அட்லீஸ்ட் ஒரு 100 இயர்ஸ் பேக் அந்த மாதிரியான விஷயமா நடந்துட்டு வந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இப்பொழுது வந்து யாரும் இங்கே வந்து செய்யலை, நம்ம தான் முதல் முதலாக செய்கிறோம். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அனுபவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன். நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், மந்திரங்களை கேட்டாலே அதிகமான ஒரு பலன் கிடைக்கும். அந்த டிவோஷனோட கேட்கணும், கேட்டாலே அதிகமான ஒரு பலன் கிடைக்கும் என்று தான் நம்மளுடைய வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அதனால கண்டிப்பாக வாங்க, அனைவருமே வந்து அந்த லக்ஷ்மி காசு அனைவருக்குமே கிடைக்கும். அது மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் வந்து அங்கே வந்து நிவேதன அன்னமும் உண்டு விட்டு செல்லலாம். ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதில் வந்து நீங்கள் சங்கல்பம் செய்து கொள்பவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த லக்ஷ்மி கட்டை உடைக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டல், ஒரு கல் ஒன்று கொடுக்கவிருக்கிறோம். அது மாதிரியான ஒரு விஷயமாக பூஜாஹோமம்.org இருக்கும். நாளையோட உங்களுக்கு முடிவடைகிறது. இஷ்டம் இருப்பவர்கள் அதை வாங்கிக்கலாம். அந்த கற்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடியதாக இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்டர்நெட்ல இருக்கக்கூடியதுல வந்து நிறைய லேப் ஐட்டம்ஸ் இருக்கும். நாம வந்து எளிதில் கிடைக்கக்கூடியது இருக்காதுன்னா பணம் கொடுத்தா எல்லாமே கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பிரசாதமாக கிடைக்கிறது, பிரசாதமாக கிடைக்கிறதுனா என்னன்னா அதையும் நாம் வைத்து ஆகர்ஷணம் செய்து தான் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால அதையும் நீங்கள் ஒவ்வொரு தடவையுமே நம்ம வந்து பிரசாதத்தை ஆகர்ஷணம் செய்யும் முறைகள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு லைவ்ல நீங்கள் பார்க்கும்போது அது மாதிரியான ஒரு முறையாக இந்த ஒரு விஷயமும் செய்யவிருக்கிறோம். இஷ்டம் இருப்பவர்கள் அந்த பூஜாஹோமம்.org போய் நீங்கள் அதை வந்து பார்த்து பண்ணிக்கலாம். அதில் இன்னொரு முக்கியமான ஒரு பெனிஃபிட் என்னன்னா உங்களுக்கு சுக்கர பிரீதி கிடைப்பதற்கு அப்படின்ற மாதிரியான முறையாக உங்களுக்கு அந்த வேரியேஷன்ஸ்ல இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தாமரை மணி இருக்கு இல்லையா, அதை போட்டு ஹோமம் பண்ணுவது அப்படின்னு, அதுக்கு நீங்கள் வந்து தனியாக ஏதாவது உங்களுக்கு வந்து டொனேஷனோ அல்லது வந்து தனியான சங்கல்பமாகவோ அதில் நீங்கள் சேர்த்து பண்ணிக்கலாம். அதே போல் தேன் அபிஷேகம் இருக்கிறது, பன்னீர் அபிஷேகம் இருக்கிறது, இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஸோ அதனால செக் பண்ணி நீங்கள் பண்ணுங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா. ஸோ இந்த தசமகா வித்தியை தந்திரை அப்படி தந்திரம் அப்படின்னு சொல்லிட்டேன். இது எவ்வளவு தடவை சொல்ல சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 1 lakh times சொல்ல சொல்லியிருக்காங்க. 1,00,000 தடவையா அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக நீங்கள் பார்க்க வேண்டாம். ரொம்ப ஈஸியாக இதை கடந்து போவதற்கு, அதாவது இதை செய்து முடிப்பதற்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது பல்வேறு விதமான பீஜங்கள் வரும். இதில் சொல்லப்பட்டிருக்கிறது வந்து பார்த்தோம்னா எந்த விதமான தாரித்ரியம் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு அனைத்தும் போகும். அதே போல் எவ்வளவு எதிரிகள் இருந்தாலும் போகும். ஒரு சில முக்கியமான நோய்கள் போகும் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக சொல்லியிருக்கிறது. அதனால அந்த ஒரு சில முக்கியமான நோய்களும், அது என்னென்ன நோய்கள் நமக்கு சொல்லலை, ஆனால் ஒரு சில முக்கியமான நோய்களும் போகும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக நம்ம வந்து இதிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். அதனால அந்த நோய்கள், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்ப யாராவது பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய மனதை மாற்ற வேண்டும் என்றாலும் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாம். அது மாதிரியான ஒரு விஷயம், அதாவது வசீகரண அர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வசீகரத்தன்மையையும் அடைய வைக்கக்கூடிய, நம்மை வந்து இயைந்து நம்ம எது சொன்னாலும் நம்ம வந்து அந்த நல்ல விஷயங்களாக இருந்தால் அதை கேட்டு நடந்து கொள்வதற்கும் இந்த ஒரு மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து பார்த்தோம்னா இந்த 1,00,000 தடவை சொல்கிறோம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த 1,00,000 தடவை நம்ம வந்து இந்த VARALAKSHMI VRATHAM, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாளை புதன்கிழமை, அதாவது என்ன டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14ஆம் தேதி, 14ஆம் தேதி புதன்கிழமை புதா அனுராதா காலம், புதானுராதா காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. புதானுராதா காலம்னா புதனும் அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரமும் சேரக்கூடிய தினம்.
கிட்டத்தட்ட இதை காலையிலேயே நீங்கள் செஞ்சல. இந்த நாள் வந்து புதனும் அனுராதா நட்சத்திரமும் சேரக்கூடிய நாள் கிரகண நாளுக்கு ஒப்பானது அப்படின்ற மாதிரியான விஷயமாக நான் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கிறேன். இந்த நாளிலே சொல்லக்கூடிய மந்திரங்கள் உங்களுக்கு கிரகணத்தில் எப்படி ஒன்று சொன்னால் உங்களுக்கு வந்து 10,000 மடங்கு பலன் சொல்லுவோம், அது மாதிரியான நாள். அதனால இந்த ஒரு நாளிலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 108 தடவையாக இந்த நாளில் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும், ஒரு 1008 முறை யூஸ் பண்ணுற மாதிரியோ இருந்தாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் இதில் வந்து இனிஷியலாக நீங்கள் ஆரம்பிக்கும் போது 1008 முறையாக ஆரம்பித்து விடுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். காரணம் என்னன்னா, அதுக்கப்புறம் குறைக்கலாம், கூட்டக்கூடாது. சாரி, அதுக்கப்புறம் வந்து கூட்டலாம், குறைக்கக்கூடாதுன்னு வாங்க. அதனால சார் 108 தடவை, நான் அதை அப்படி மாற்றி சொல்லிட்டேன், 108 தடவையாக ஆரம்பித்து விடுவது நல்லது. 1008 முறை வரைக்கும் நீங்கள் வந்து மேக்சிமம் போய்க்கலாம். 1008 வரைக்கும் போயிட்டு அதுக்கு மேலேயும் போறீங்க ஒரு நாள் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா திரும்ப அந்த ஒரு லெவல்லையே தான் நீங்கள் நிறுத்திக்க வேண்டியிருக்கும். உதாரணத்துக்கு 2000 தடவை சொல்லிடுறீங்கன்னா அந்த 2000லேயே தான் நிறுத்திக்கணும். அதுக்கு கம்மி ஆக்கக்கூடாது, ஜாஸ்தியாக தான் வேணா ஆக்கலாம். 108 முறை சொன்னீங்கன்னா அதுக்கு கம்மியாக்கக்கூடாது, ஜாஸ்தி ஆக்கலாம். அதனால 108லேருந்து 1008க்குள்ளே நீங்கள் அப்படியே மேனேஜ் பண்ணி சொல்லிக்கலாம். நாளைக்கு ஒரு 108 டைம்ஸோ இல்லை 1008 டைம்ஸோ சொல்லி நீங்கள் ஆரம்பித்து விடுங்கள். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். வரலட்சுமி விரதத்துக்கும் அதே மாதிரி தான். கிரகண காலத்துக்கு ஒப்பானதுன்னு சொல்லப்படவில்லை. அதே சமயத்தில் வரலட்சுமி விரதமாகட்டும், அப்புறம் வந்து அக்ஷய திருதியாகட்டும், நவராத்திரி காலங்களாகட்டும், கிரகண காலங்களாகட்டும், இந்த புதானுராதா காலங்களாகட்டும், இத்தனை நாட்களிலே சொல்லப்படக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே பல்வேறு மடங்கு பலன் தரும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள், அதாவது லட்சக்கணக்கான முறை தரும் அப்படின்னு இருக்காங்க. அதனால இந்த ஒரு டைம்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. வரலட்சுமி விரதத்துக்கும் சொல்லுங்க, தினசரியே சொல்லி வாருங்கள். பெண்கள் ஒரு மாசத்துல 2-3 நாள் சொல்ல முடியலன்னா பரவாயில்ல, அதை தவிர்த்து விடலாம். அதெல்லாம் ஒரு பெரிய ரொம்ப ஸ்ட்ரிக்டா நம்ம அந்த மாதிரி ரூல்ஸ்னு வச்சுக்க வேண்டியதா இல்லை. ஆனா நாம வந்து சொல்ல முடியும். நம்ம வந்து இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குது, என் மூடு இல்லை, எனக்கு டிப்ரெஷனா இருக்கு, எனக்கு வந்து மனசு கவலையா இருக்கு, அதனால நான் இன்னைக்கு சொல்லலை அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக நீங்கள் செய்தீர்கள் என்றால் அதற்கு பலன் கிடைக்காது. அதனால உங்களுக்கு ஏதாவது இயற்கை தடை செய்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு முறையாக நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா அதற்கு வந்து எந்த ஒரு விஷயமும் இல்லை, விதிவிலக்கு இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எந்தெந்த காலங்கள் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுற மாதிரி, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஒரு விஷயத்த சொல்ல வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தோம்னா குழந்தைகள் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சொல்ல வேண்டாம். அதே போல வந்து பார்த்தோம்னா அந்த பெண்கள் 4 நாட்கள் வீட்டுக்கு விளக்காக இருக்கும்போது சொல்ல வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இறப்பு தீட்டு இருக்கும்பொழுது சொல்ல வேண்டாம். 70 வயதிற்கு மேலே இருக்கிறவர்கள் சொல்ல வேண்டாம். ஸோ இந்த 5 பேருமே வந்து சொல்ல வேண்டாம். இதுதான் மெயின் ரூல்ஸ். மற்றவங்க எல்லாருமே சொல்லலாம். இது 5 பேர் மட்டும்தான் ரூல்ஸ். ஏன்னா நான் திரும்பி திரும்பி நான் சொல்றதுக்கு காரணம் வந்து என்னன்னா, இது சொன்ன உடனே நான் சொல்லலாமா நான் சொல்லலாமான்னு ஒரு சில புதிய அன்பர்கள் பார்ப்பவங்க, நம்ம ரெகுலர் ஃபாலோவர்ஸ் அந்த மாதிரிலாம் பண்றது கிடையாது. புதுசாக பார்க்குறவங்க ஏதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, நான் பண்ணலாமா, எனக்கு இந்த வயசாகுது நான் பண்ணலாமா, எனக்கு 15 வயசாகுது பண்ணலாமா, 18 வயசாகுது பண்ணலாமான்னு ஒவ்வொருத்தரும் ஆரம்பிச்சிட வேண்டாம். ஸோ அதனால தான் இந்த ஒரு விஷயம் சொல்றேன். இந்த ரூல்ஸ், இந்த ஒரு ரூல்ஸை வந்து கடைப்பிடிங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம், இந்த எந்த ஒரு மந்திரமுமே அதிகமாக பலன் தருவதற்கு எந்த ஒரே நேரம் ஒரே இடம், இதை நான் வந்து பல முறை பல வருடங்களாக சொல்லி வருகிறேன். ஒரு நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒரே நேரத்தில் தினசரியே சொல்லுவது அப்படின்ற மாதிரியான விஷயம் நல்ல ஒரு பலன் தரும். எந்த இடத்தில் உட்கார்ந்து சொல்வீர்களோ அந்த இடத்தில் உட்கார்ந்து சொல்வதும் அதிகப்படியான பலன் தரும். ஸோ இந்த 1,00,000 முறைங்கிறது கவுண்டிங் வச்சுக்கணும்னா அந்த 108 to 1008 வரைக்கும் கவுண்டிங் வச்சுக்கலாம். எது வரைக்கும் நீங்கள் சொல்ல வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவராத்திரி வரைக்கும் சொல்லுங்க. நவராத்திரி வரைக்குமே எனக்கு தினசரி 108 முறை தான் சொல்ல வேண்டும், பரவாயில்லையே அப்படின்னு கேட்டால் பரவாயில்லை, அதற்குண்டான பலன் கண்டிப்பான முறையில கிடைக்கும். காரணம், நவராத்திரி தினமாகட்டும், நடுவிலே வரக்கூடிய இந்த வரலட்சுமி விரதமாகட்டும், நாளை வரக்கூடிய புதானுராத காலமாகட்டும் அதிகப்படியான ஒரு பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும்.
நம்மளுடைய டிஎன்ஏல இம்ப்ரிண்ட் ஆகணுமாங்க. அந்த மாதிரியான இதை வந்து இதுக்கு வேற வார்த்தைகள் இருக்கிறது, தமிழும் சரி சமஸ்கிருதத்திலும் சரி. ஸோ அது மாதிரியான ஒரு முறையாக உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் வரும். அதனால கண்டிப்பாக இதில் பண்ணுங்க. இந்த டைம்ல வந்து நடுவில் மாலை பட்சம் வரும். அந்த மாலை பட்ச நாளில் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். ப்ரொவைடட் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்துவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்தை செய்யணும். அது மாதிரி இல்லை எனக்கு நான் செய்யவே மாட்டேன், நான் மாலை பட்சத்தில் நான் எந்த நாள்லையும் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு இருந்தாலும் நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யலாம். அது உங்களோட இஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா அந்த மாலை பட்சங்கிறது முன்னோர்கள் நம்ம வீட்டில் இறங்கி வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் அவங்களை கவனிக்கிறத தவிர வேற யாரை கவனிச்சாலுமே பலன் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சொல்லுவார்கள். இதை பற்றி நம்ம ஒரு நீண்ட பதிவு அப்படின்ற மாதிரியான விஷயமாக ரொம்ப விளக்கமாக உங்களுடைய கேள்விகளுக்கு எல்லா விதமான கேள்விகளும் பதில் சொல்லக்கூடிய விதமாக நாம் அடுத்த ஒரு பதிவு கொடுக்க இருக்கிறேன். ஸோ அது மாதிரியான விஷயமா அதை பார்த்துக்கலாம். ஸோ இந்த நாட்கள் எல்லாமே நான் செய்யலாம். நான் சொல்றது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாட்கள்லேயே நீங்கள் இப்போ இந்த பீரியட்ல நம்ம ஆரம்பிக்கும் போது அந்த 1 lakh times அப்படிங்கிறத நம்ம அடையவில்லை, அந்த 1 lakh times நம்ம கவுண்டிங் கொண்டு வரலைனாலும் அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையிலே வந்துவிடும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லும்போது யாரை நீங்கள் வந்து மனதில் நினைத்துக் கொள்ள வேண்டியது, எந்த சுவாமிக்கு நினைத்துக் கொள்ள வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி இல்லைன்னா பிரத்யங்கரா. பிரத்யங்கரா தேவியையும் சித்திலட்சுமி என்று சொல்லுவார்கள். அதாவது பிரத்யங்கரா தேவியை அதர்வண பத்திரகாளின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சித்திலட்சுமின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து பலருக்கும் தெரியாது. அதனால அது வந்து தசமகா வித்தியிலே அவளை சித்திலட்சுமி என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால அந்த தந்திரத்தை படித்தவர்களுக்கு தெரியும். சாதாரணமாக வந்து தசமகா வித்தியை புக்கை வந்து நம்ம வாங்கி படிக்கிறது இல்லை, அந்த தந்திரத்தை படிக்க வேண்டும். அந்த தந்திரத்தை படித்தவர்களுக்கு அந்த விஷயம் தெரியும். ஸோ அதனால அவளை நீங்கள் நினைத்துக் கொண்டாலும் சரி, லட்சுமி நினைச்சா உங்களுக்கு யாரு கம்ஃபர்டபுளோ அது மாதிரியான விஷயமா நினைச்சுக்கலாம். அவங்களுடைய படம் இருந்தால் படம் வைக்கலாம். ஒரு விளக்கேற்றி வைத்து விடுங்கள். நல்லெண்ணெய் விளக்கோ நெய் விளக்கோ உங்களுடைய இஷ்டம். எவ்வளோ உங்களால் பண்ண முடியுமோ பண்ணுங்க. அது மாதிரி முன்னால் வந்து எப்பவுமே ஒரு மேட் போட்டுக்கணும். தினசரியே கணபதியை வழிபட்டு விட்டு தான் இந்த ஒரு மந்திரத்தினை சொல்ல வேண்டும். காலை மாலை இந்த ஒரு மந்திரத்தை சொல்லக்கூடிய நாட்களிலே உங்கள் வீட்டில் விளக்கு கண்டிப்பாக எரிய வேண்டும். உங்களால் ஏற்ற முடியலனாலும் நீங்கள் வீட்டில் உங்கள் கணவரோ அல்லது வந்து மனைவியோ அல்லது குழந்தைகளையோ விட்டு ஏற்றி விடுங்கள். அந்த மாதிரியான ஒரு விஷயம் செய்யுங்க. நீங்கள் விளக்கா இருக்கு நீங்கள் போக மாட்டீங்க சாமி கிட்ட அப்படின்ற மாதிரி இருந்தால் கூட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிருங்க. இது வந்து நம்ம வந்து தீட்டு இறப்பு இருந்ததுனா மட்டும்தான் வீட்டில் இருக்கிற யாருமே அந்த மாதிரியான விஷயம் செய்ய முடியாது. அந்த மாதிரி டைமில் வந்து விதி விலக்கு தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால இந்த ஒரு விஷயத்தை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த டைம் வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல் பீரியட். இந்த ஒரு 2 மந்த்ஸ்க்குள்ள இந்த ஒரு விஷயத்தை முடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிக பீரியட் கிடைக்கும், ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் கிடைக்கும். அப்படி நவராத்திரி முடிச்சுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு வந்து நமக்கு வந்து வேற செப்பரேட் ரூல்ஸ் இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து மாலை வருஷ பதிவுகளை பார்க்கலாம், அது எந்த மாதிரியான விஷயம் செய்யறதுன்னு. இது வந்து இங்கே நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5-6 பீஜ மந்திரங்கள் வரும். ஒரே மந்திரத்திலேயே 5-6 விதமான பீஜங்களும் கலந்து வரும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வெறும் பீஜம் மட்டும் தான் இருக்கும் இந்த மந்திரத்தில், வேற எதுவுமே இருக்காது. ஓம் ஹ்ரீம் ஹூம், ஓம் ஹ்ரீம் ஹூம் ஹாம் கிரேம், கிரேம் வந்து இக்கு இக்கு கே கே அப்படிம்பாங்கல்ல, அந்த கிரேம், கிரேம் இல்லை கிரேம், கிரேம் சோம், சோம் அப்படின்னும் போது சோன் பப்படி மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இல்லை, சோம் இக் இக்கு வரும், இக் சோம், இக் சோம் சொல்ல வேண்டாம், சோம் சோம் அப்படின்ற மாதிரி. குரோம், குரோம் சொல்றோம்ல, குரோம் குரோம் நம்ம கூகுள் குரோம் சொல்றோமே, அந்த குரோம் இருக்குல்ல, அந்த அந்த குரோமுக்கு வந்து முதல்ல ஒரு இக்கு வருது பாருங்க. அதே மாதிரியாக குரோம் என்று சொல்லும் போது அந்த அந்த மாதிரியான விஷயமாக சொல்றதுக்கு முன்னால சோம் சோம் அப்படின்னு சொல்றோம். சோம் குரோம் நமக, அவ்வளவுதான். இதெல்லாம் வெறும் இந்த மாதிரியான பீஜ மந்திரங்கள் நீங்கள் பார்த்திருக்கீங்களாங்கிறதையும் கண்டிப்பான முறையில் எங்கிட்ட பகிர்ந்துக்கோங்க. வெறும் பீஜ மந்திரங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய மந்திரமாக இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம். யாரெல்லாம் இதுல வராங்க உள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாரா வருகிறார், கமலகலா காளி என்று சொல்லக்கூடியவள், கமலகலா காளி என்று சொல்லக்கூடியவள் வருகிறாள், தாரா தேவி வருகிறாள், சின்னமஸ்தா தேவி வருகிறாள், காலசங்கர் சினி அப்படின்னு, அதாவது நம்மளுடைய எந்த விதமான ஒரு கெட்ட காலம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்தாலும் அதை மாற்றக்கூடியவளாக இருப்பாள் அவள். அப்புறம் குஹ்யகாளி என்று சொல்லக்கூடியவள் வருகிறாள், சித்திலட்சுமி என்று சொல்லக்கூடியவள் வருகிறாள். அது தவிர அங்குச பீஜங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஸோ இது ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு விஷயமா இருக்கும். நமக்கு எவ்விதமான ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்க்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தோம்னா இதுல இன்னும் வேற ஒரு கடைசியா இருக்கக்கூடிய ரூல்ஸ் சொல்லிடுறேன். இதை செய்யும் பொழுதே எனக்கு இன்னைக்கு பணம் வந்துருமா, நாளைக்கு பணம் வந்துருமா, நாளைக்கு நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேனா, நேற்று நான் வந்து லட்சாபதி ஆயிடுவேனா, நேற்று நான் 2000 தடவை சொன்னேன், இந்த மாதிரி அதை அனலைஸ் பண்ணக்கூடிய குணம் இருந்தால் அது செஞ்சானா இந்த ஒரு மந்திரம் பலிதம் தராது. அதனால அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இந்த மந்திரத்தை உபாசனை முடிக்கிற வரைக்கும் அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் முடிச்சதுக்கு அப்புறமும் கூட வந்து பார்த்தோம்னா இறைவன் வந்து எந்த நேரத்தில் எவ்வளவு வேகமாக கொடுப்பார் என்று நம்மளால் சொல்லவே முடியாது. அது மாதிரி அவர் கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய நேரத்தில் இதை முடிச்சுட்டு ஒரு வாரம் ஆகுது, உங்களுக்கு வந்து அது மாதிரியான எந்த ஒரு சிக்னல்ஸும் தெரியல பணம் வர்றதுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தா அந்த டைம்ல சே நான் இது சொன்னேன் வேஸ்டா போச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உண்மையாவே உங்களுக்கு இது வரைக்கும் செய்தது எந்த ஒரு பலனும் இல்லாமல் போகும். அது ஒரு வாரம் ஆச்சுனாலும் சரி, ஒரு மாசம் ஆச்சுனாலும் சரி, உங்களுக்கு வர வேண்டியது உடனடியாக எவ்வளவு எளிதாக எவ்வளவு வேகமாக வர வேண்டுமோ அந்த மாதிரியான ஒரு முறையாக அனைத்து விதமான தேவிகளும் இதை கொடுப்பார்கள் கண்டிப்பாகவே. ஸோ அதனால் அதை எப்போ பார்த்தாலும் வந்து அதுக்குண்டான எந்த எண்ணம் அப்படின்ற மாதிரி அதுக்கு வந்து அது பலனை எதிர்பார்க்கக்கூடிய எண்ணத்தை மட்டுமே நாம் மனதில் நினைத்து அதையே ஓட்டிகிட்டு இருக்கக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வெறும் அந்த இறைவன் நாம சொன்ன மாதிரி அந்த தேவியை நினைத்து கொண்டே இந்த ஒரு விஷயத்தை சொல்லி வாருங்கள். மெயினாக வந்து இந்த செல்ஃப் டாக், நெகட்டிவ் செல்ஃப் டாக்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து எப்பவுமே இப்படி தான் இருக்குது, எனக்கு வந்து எப்பவும் கஷ்டமாக இருக்குது, நான் வந்து இது வரைக்கும் உருப்பிட்டதே இல்லை. இங்கேயே கூட பார்த்தீங்கன்னா ஒரு அம்மையார் தொடர்ந்து ஒவ்வொரு டைம் இந்த மாதிரி ஏதாவது போடும்போது அப்பப்போ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு கமெண்ட் போடுவாங்க, நல்லதாகவும் போடுவாங்க, எனக்கு வந்து இது நல்லா இருந்ததுன்னு போடுவாங்க. உடனே அடுத்த ஒரு பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எப்பவுமே இப்படி தான், என் பொறப்பே இப்படி தான், இப்படி எல்லாமும் போடுவாங்க. ஸோ அது நம்ம படிக்கிறதுக்கே நமக்கு ரொம்ப ஒரு வேதனையாகவும் ஒரு கோபமாகவும் வரும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கெல்லாம் கோபம் தான் வரும். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக போடுவாங்க. அது மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பற்றி நான் சொல்லலை, உங்களுக்குள்ளே நீங்கள் பேசிக்கொள்வது அப்படின்ற மாதிரியான ஒரு முறையை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நெகட்டிவ் செல்ஃப் டாக், நம்மளை பற்றியும் நாம் வந்து எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து ஏதாவது ஒரு கெட்ட விஷயத்தை பற்றி, ஏதாவது வேண்டாத விஷயத்தை பற்றி எதிர்மறை சிந்தனைகளாகவும் சொல்லிக்கொண்டே இருப்பதையும் இந்த ஒரு டைம்ல தவிர்க்கணும். இதெல்லாம் ரூல்ஸ். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ரூல்ஸ்னு நம்ம சொல்லும் போதே பார்த்தோன்னா இதெல்லாம் போய் ஒரு ரூல்ஸா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப சாதாரணமாக நம்ம வாழ்க்கை முறையை தான் இதை நம்ம ரூல்ஸ்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக இந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். அதனால இதை வந்து பார்த்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லி இதை முடிக்கிறேன். அதாவது இந்த ஒரு மந்திரத்தினை நாம் வந்து அந்த ஹோமமாக செய்யறதுக்கு இதெல்லாம் நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஹோமத்துக்கு வாங்க. அந்த ஹோமத்துக்கு நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, நீங்க அஸ்ஸாம்ல இருந்தாலும் சரி, அல்லது நீங்க வந்து வேற எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, ஏன்னா அஸ்ஸாம்லேருந்தே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க ரெகுலரா, அதுக்காக இந்த ஒரு வார்த்தை வந்தது டக்குன்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்களே வராங்க ஒவ்வொரு ஹோமங்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும்பொழுது. அது மாதிரி நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் வெளியூர்ல இருக்கக்கூடிய நிறைய மக்கள் வராங்க. அது வந்து அதை நீங்கள் காதால் கேட்டீர்கள் என்றால் இந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்யக்கூடிய உபாசனையானது அதிகப்படியாகும். அந்த மந்திரத்தை நாம வந்து கேட்க கேட்க அது மேலும் வந்து அதிகப்படியான ஒரு விஷயமாக மாறும். அதனால அந்த ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு சங்கல்பம் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தால் நாளைக்குள் நீங்கள் வந்து poojahomam.org வந்து செய்து கொள்ள வேண்டும். நம சிவாய.